அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆதி திராவிட நலத்துறையின் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் விடுதி காப்பாளர்களுக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகிய தேதிகளில் இணைய வழி மூலமாக மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட உள்ளது. அதுக்குண்டான அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் ஆதி திராவிட நலத்துறை கீழே பணி செய்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த ஜியோவை அதிகமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதிகமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜென்ரல் கவுன்சிலிங் எப்போ வரும்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அந்த ஜென்ரல் கவுன்சிலிங்குடைய ஜியோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்தோடனே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்களை மாதிரி அரசு பள்ளி ஆசிரியர் தான். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.